இந்த காணொளியில நாம பூஜ்ஜியம் அப்புறம் ஒன்னோட அடுக்குகளை பார்க்கலாம். உதாரணத்துக்கு எண் ஒன்னை எடுத்துக்குவோம். இதை நான் எட்டாம் அடுக்குக்கு உயர்த்த போறேன். இப்போ இதுக்கான விடையை கண்டுபிடிக்க நாம இதை எட்டு ஒன்றுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அது எல்லாத்தையும் பெருக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இங்க எட்டு ஒன்றுகள் இருக்குது. இதை இப்ப நாம பெருக்க போறோம். இவை எல்லாத்தையும் பெருக்க போறோம். இதை பெருக்கினா ஒன்று பெருக்கல் ஒன்று அப்படிங்கிறது ஒன்று, பெருக்கல் ஒன்றுங்கிறது ஒன்று. இப்படி நீங்க ஒன்றை எத்தனை முறை பெருக்கினாலும் விட ஒன்று தான். அப்படின்னா இதுக்கான விடையும் ஒன்று தான். இதை நீங்க கற்பனை கூட செஞ்சு பார்க்கலாம். நான் இங்க எட்டு முறை செஞ்சேன் இல்லையா? எட்டு ஒன்றுகளை பெருக்கினேன். இது எண்பதா இருந்தாலும் எண்ணூறா இருந்தாலும் இல்லைன்னா எட்டு லட்சமா இருந்தா கூட விட ஒன்று தான். ஏன்னா அதை நாம ஒன்னால பெருக்கும்போது, அதாவது எட்டு லட்சம் ஒன்றுகளை பெருக்கினாலும் அதோட மதிப்பு ஒன்னே தான். ஒன்னோட எந்த ஒரு அடுக்குக்கும் ஒன்று தான் விட. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி தோணும். அதாவது ஒன்னின் அடுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னா என்ன வரும்? ஏற்கனவே நாம சொன்னது மாதிரி எந்த ஒரு எண்ணோட பூஜ்ஜியம் அடுக்கும் ஒன்று தான். இதை நீங்க உள்ளுணர்வோட புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை நீங்க மற்ற அடுக்குகளோட வரையறையாவே பார்க்கலாம். அதாவது ஒன்றுல தொடங்கி எத்தனை முறை அந்த எண்ணை ஒன்னோட பெருக்க போறீங்க? ஒன்று பெருக்கல் ஒன்று. பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஒன்று தான். இதை முதல்ல நாம தெளிவாக்கிக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு ரெண்டின் அடுக்கு நாலு. இது என்ன? இதை நாம அடுக்குகளோட வேற ஒரு வரையறையா செய்யலாம். ஒண்ணுல தொடங்கி ரெண்ட நாலு முறை பெருக்கணும். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, அதாவது பதினாறுன்னு ஆகும். இங்க ஒண்ணுல தொடங்கி இத ஒரு முறை பூஜ்ஜியத்தால பெருக்கினா இங்கேயும் நமக்கு ஒன்னு தான் கிடைக்கும். அதனால தான் பூஜ்ஜியத்தை தவிர எந்த ஒரு எண்ணோட பூஜ்ஜியம் அடுக்கும் ஒன்னு அப்படின்னு சொல்றோம். இப்ப நாம மேலும் சில சுவாரஸ்யமான கணக்குகளை பார்க்க போறோம். நாம இப்போ எதிர்ம எண்களை பார்க்கலாம். இப்போ இத பூஜ்ஜியம் அடுக்குக்கு உயர்த்துவோம். அது மறுபடியும் நாம பார்த்த இந்த வரையறையின்படி இத ஒண்ணுல தொடங்கி அதுக்கப்புறம் இந்த எண்ணால பூஜ்ஜியம் முறை பெருக்கணும். பூஜ்ஜியம் முறை அப்படிங்கிறது இந்த எண்ணால நாம பெருக்க போறது கிடையாதுன்னு அர்த்தம். அப்படின்னா நமக்கு ஒன்னு தான் கிடைக்கும்.
இப்ப நாம குறை எண் ஒன்ன முயற்சிக்கலாமா? சரி, குறை எண் ஒன்னின் அடுக்கு ஒன்னு. அதாவது எந்த எண்ணோட முதல் அடுக்கும் இந்த வரையறைக்கு நேர்மாறா நான் சொல்றேன். இப்போ இதோட ஒத்து போகணும் அப்படின்னா இந்த வரையறையின்படி சொல்லலாம். அதாவது ஒண்ணுல இருந்து தொடங்கலாம். அதுக்கப்புறம் எட்டு முறை ஒன்னால பெருக்கணும், நமக்கு ஒன்னு தான் கிடைச்சது. இப்போ அதே மாதிரி குறை எண் ஒன்னை வச்சு முயற்சிக்கலாம். அப்படின்னா ஒண்ணுல இருந்து தொடங்குவோம். அப்புறம் குறை எண் ஒன்ன ஒரு முறை பெருக்கணும். ஒன்னு பெருக்கல் குறை எண் ஒன்னு. அப்போ இதோட விட குறை எண் ஒன்னு தான். இப்போ நாம இந்த குறை எண் ஒன்னை எடுத்து அதை நாம ரெண்டின் அடுக்குக்கு உயர்த்தலாம். அதாவது இதை நாம இரட்டி பார்க்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நாம ஒண்ணுல இருந்து தொடங்கலாம். நாம ஒண்ணுல தொடங்கி அதுக்கப்புறம் குறை எண் ஒன்னால ரெண்டு முறை பெருக்கணும். இப்போ இதோட விட என்னவா இருக்கும்? நம்மளோட வரையறையின்படி நாம இந்த ஒன்னை விட்டுடுவோம். ஏன்னா இந்த ஒன்னால எந்த மதிப்புமே மாறாது. இப்போ நாம ரெண்டு குறை ஒன்றுகளை பெருக்க போறோம். குறை எண் ஒன்னு பெருக்கல் குறை எண் ஒன்னு அப்படிங்கிறது நமக்கு நிறை எண் ஒன்னா கிடைக்குது. இந்த வடிவமைப்பு உங்களுக்கு புரியுதுன்னு நம்புறேன். சரி, இப்போ ஒரு படி மேல போய் குறை எண் ஒன்னின் அடுக்கு மூணு. இதோட விட என்னவா இருக்கும்? வரையறையின்படி ஒண்ணுல தொடங்கி இத மூணு முறை குறை எண் ஒன்னால பெருக்கணும். அப்படி இல்லைன்னா இதை நீங்க மூணு குறைகளை பெருக்கிறதா நினைச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஒன்னோட இந்த இட மதிப்பு மாறாது. இதோட விட குறை எண் ஒன்னு பெருக்கல் குறை எண் ஒன்னு அப்படிங்கிறது கூட்டல் ஒன்னு. இது பெருக்கல் குறை எண் ஒன்னு அப்படிங்கிறது குறை எண் ஒன்னு. இப்போ இதோட பேட்டர்ன் அப்படின்னு சொல்லப்படுற இந்த வடிவமைப்பை பாருங்களேன். குறை எண் ஒன்னின் அடுக்கு பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஒன்னுன்னு ஆகுது. குறை எண் ஒன்னின் அடுக்கு ஒன்னு அப்படிங்கிறது குறை எண் ஒன்னுன்னு ஆகுது. அப்புறமா அதோட குறை எண் ஒன்னை பெருக்கணும். அப்ப நமக்கு கூட்டல் ஒன்னுன்னு கிடைக்கும். இப்போ குறை எண் ஒன்னை மறுபடியும் பெருக்கினா குறை எண் ஒன்னு கிடைக்குது. இப்போ இந்த அமைப்பின்படி குறை எண் ஒன்னை ஒற்றைப்படை அடுக்குக்கு உயர்த்தினா விடை குறை எண் ஒன்னாகுது. இரட்டைப்படை அடுக்கா இருந்துச்சுன்னா அது கூட்டல் ஒன்னா மாறிடுது. ஏன்னா குறை பெருக்கல் குறை அப்படிங்கிறது நிறையாச்சே.
அப்ப நமக்கு இரட்டைப்படை எதிர்மங்கள் கிடைக்கும். அதனால எப்பவுமே எதிர்மம் பெருக்கல் எதிர்மம், அதாவது குறை பெருக்கல் குறை இருக்கும். அப்படின்னா இங்க இருக்கிறது இரட்டைப்படை எண், அதனால இது கூட்டல் ஒன்னு. இதையே நாம குறை எண் ஒன்னின் அடுக்கு நாலுக்கு என்ன வரும்னு சோதிப்போம். இப்ப நாம ஒண்ணுல இருந்து தொடங்கணும். அதுக்கப்புறமா நாலு முறை குறை எண் ஒன்னால பெருக்கணும். குறை எண் ஒன்னு பெருக்கல் குறை எண் ஒன்னு பெருக்கல் குறை எண் ஒன்னு பெருக்கல் குறை எண் ஒன்னுன்னு எழுதுறேன். அப்போ இதோட விடை என்ன? கூட்டல் ஒன்னு தானே? சரி, இப்போ யாராவது ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து ஒன்னின் அடுக்கு ஒரு மில்லியன் அப்படின்னு சொல்றாங்க. அதை நான் எழுதுறேன். இப்போ இதோட விடை என்ன? ஒன்னு தான் இல்லையா? இதோட விட ஒன்னு. இதே மாதிரி யாராவது ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து குறை எண் ஒன்னின் அடுக்கு ஒரு மில்லியன் அப்படின்னு கேட்டா, ஒரு மில்லியன் அப்படிங்கிறது இரட்டைப்படை எண், அதாவது ஈவன் நம்பர். அதனால இதோட விடையும் நேர்ம ஒன்னா தான் இருக்கும். ஆனா குறை எண் ஒன்னின் அடுக்கு ஒன்பது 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 அப்புறம் ஒன்பது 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 இப்படி கேட்டாங்கன்னா இது நிச்சயமா ஒற்றைப்படை எண் தானே. அதனால இதோட விட கட்டாயமா குறை எண் ஒன்னா தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு இது தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.